குவிஸ்மங்ஸ்க்கு வரவேற்கிறோம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் ரகசியங்கள் பற்றி 52 கேள்விகள் இங்கே உள்ளன. மேலும் வினாடி வினாக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அவர்களின் நகர வீடுகள் எதனால் செய்யப்பட்டன? பெரிய கற்கள், சுட்ட செங்கற்கள் அல்லது மரக்கட்டைகள்? பதிலா சுட்ட செங்கற்கள். அவர்கள் எந்த சிறப்பு விளையாட்டு வண்டியை செய்தார்கள்? அசையும் காளை, பறக்கும் பறவை அல்லது கர்ஜிக்கும் சிங்கம்? பதிலா அசையும் காளை. அவர்கள் எந்த பளபளப்பான சிவப்பு ரத்தினத்தை வர்த்தகம் செய்தார்கள்? வைரம், கார்னிலியன் அல்லது மரகதம்? சரியான விடை கார்னிலியன். ஒரு குயவர் 5 பானைகளை செய்கிறார். அவர் மேலும் 3 செய்கிறார். இப்போது எத்தனை பானைகள்? 8, 7 அல்லது 9? சரியான பதில் 8. அவர்களின் சிறிய முத்திரைகள் எதற்காக பயன்படுத்தப்பட்டன? விளையாட, பொருட்களை குறிக்க அல்லது சுவர்களை அலங்கரிக்க? பதிலா பொருட்களை குறிக்க. அவர்களது எழுத்தை நம்மால் ஏன் படிக்க முடியவில்லை? அது ஒரு ரகசிய குறியீடு. எழுத்துக்கள் மங்கிவிட்டன அல்லது அவர்கள் மாயமை பயன்படுத்தினர். சரியான விடை அது ஒரு ரகசிய குறியீடு. அவர்களின் மூடப்பட்ட கால்வாய்கள் எதை சுத்தமாக வைத்திருந்தன? விலங்குகள், ஆறுகள் அல்லது தெருக்கள்? பதிலா தெருக்கள். ஒரு வியாபாரியிடம் 4 மாலைகள் உள்ளன. ஒவ்வொன்றிலும் 10 மணிகள் உள்ளன. மொத்தம் எத்தனை மணிகள்? 14, 40 அல்லது 400? ஆம், அது 40. அவர்களின் கலையில் எந்த முக்கியமான விலங்கு காணவில்லை? காளை, குதிரை அல்லது யானை?
குதிரை சரியான இலக்கு. அந்த பெரிய பொதுக்குளம் எதற்காக இருந்தது? நீச்சல் பந்தயங்கள், சிறப்பு விழாக்கள் அல்லது துணி துவைக்க? சிறப்பு விழாக்கள், அவ்வளவுதான். அவர்கள் கூடுதல் உணவை எங்கே சேமித்தார்கள்? ஒரு களஞ்சியம், ஒரு ஐஸ் பாக்ஸ் அல்லது ஒரு பெரிய குகை? ஒரு களஞ்சியம் சரியாக. இந்த நகரங்களில் பெரிய அரச அரண்மனைகள் இருந்தனவா? ஆமரசருக்கு, ஆம்பூசாரிகளுக்கு அல்லது இல்லை அவர்கள் பகிர்ந்து கொண்டனர்? சரியான விடை இல்லை அவர்கள் பகிர்ந்து கொண்டனர். அவர்களின் சிறப்பு எழுத்து எப்படி இருந்தது? எழுத்துக்கள், படச் சின்னங்கள் அல்லது அலைக்கோடுகள்? பட சின்னங்கள் அருமை. அவர்களின் நேரான நகர வீதிகள் எவ்வாறு அமைக்கப்பட்டிருந்தன? ஒரு கட்ட அமைப்பில், ஒரு வட்டத்தில் அல்லது ஒரு புதிர்வழி போல? பதிலா ஒரு கட்ட அமைப்பில். ஆடைகளுக்காக அவர்கள் எந்த வெள்ளை மென்மையான பயிரை வளர்த்தார்கள்? கம்பளிப்பட்டு அல்லது பருத்தி? பதிலா பருத்தி. ஒரு கட்டடக் கலைஞர் ஒரு சுவருக்கு 20 செங்கற்களை பயன்படுத்துகிறார். அவருக்கு மேலும் 20 தேவை. மொத்தம் எத்தனை செங்கற்கள்? 20, 40 அல்லது 30? 40 சரி. அவர்களின் முதல் கண்ணாடிகள் எந்த பளபளப்பான உலோகத்தால் செய்யப்பட்டன? தெளிவான கண்ணாடி, மெருகூட்டப்பட்ட வெண்கலம் அல்லது வெள்ளி? மெருகூட்டப்பட்ட வெண்கலம் செய்துவிட்டீர்கள். அவர்களின் சதுர முத்திரைகளில் பெரும்பாலும் எந்த சக்தி வாய்ந்த விலங்கு செதுக்கப்பட்டது? ஒரு சிங்கம், ஒரு யூனிகார்ன் காளை அல்லது ஒரு யானை? ஒரு யூனிகார்ன் காளை சரியாக.
ஒரு விவசாயிடம் 12 கோதுமை பைகள் உள்ளன. அவர் 5 ஐ விற்கிறார். எத்தனை பைகள் மீதமுள்ளன? 12, 7 அல்லது 5? அது 7. நகரத்தின் உயர்ந்த பகுதி பெரும்பாலும் எங்கே கட்டப்பட்டது? தரைக்கடியில், ஒரு உயரமான மேட்டில் அல்லது நீரின் மீது? ஒரு உயரமான மேட்டில். அருமை. பண்ட ஐயூ காலத்தில் அவர்கள் எந்த வகையான பலகை விளையாட்டை விளையாடினார்கள்? சுழலிகள் மற்றும் அட்டைகள், பகடை மற்றும் கட்டங்கள் அல்லது பளிங்குகள்? பகடை மற்றும் கட்டங்கள், சரி. அவர்களின் கூர்மையான வெட்டுக்கருவிகள் பெரும்பாலும் எதிலிருந்து செய்யப்பட்டன? இரும்பு, மரம் அல்லது கடினமான கல்? கடினமான கல். அருமை. பல வீடுகளுக்குள் நல்ல தண்ணீர் எப்படி கிடைத்தது? மழைநீர் பீப்பாய்கள், நகர நீரூற்று அல்லது சொந்த கிணறுகள்? மேலும் அது சொந்த கிணறுகள். இயற்கையில் ஏற்பட்ட எந்த பெரிய மாற்றம் அவர்களின் நகரங்களை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கலாம்? அதிக மரங்கள், ஆறுகள் வறண்டு போயின அல்லது வானிலை குளிர்ச்சி அடைந்தது? ஆறுகள் வறண்டு போயின, சரியான இலக்கு. எந்த எளிய கருவி சரியாக நேராக சுவர்களை கட்ட உதவியது? ஒரு நூலில் ஒரு எடை, ஒரு சிறப்பு அளவுகோல் அல்லது ஒரு உருப்பெருக்கி? மேலும் அது ஒரு நூலில் ஒரு எடை. ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் எந்த வகையான நகைகளை அணிந்தார்கள்? கிரீடங்கள், வளையல்கள் அல்லது காதணிகள்? சரியான விடை வளையல்கள். பண்ணை மண்ணை தோண்ட அவர்கள் எந்த கருவியை இழுத்தார்கள்? ஒரு கலப்பை, ஒரு பெரிய கரண்டி அல்லது ஒரு உலோக கிராபிலி? யூகித்தீர்களா? அது ஒரு கலப்பை.
அவர்களின் பண்ணைகளில் எந்த பெரிய திமிலுள்ள விலங்கு வேலை செய்தது? ஒரு ஒட்டகம், ஒரு செபு மாடு அல்லது ஒரு காட்டெருமை? ஒரு செபு மாடு, அவ்வளவுதான். ஒரு வியாபாரியிடம் 20 மணிகள் உள்ளன. அவர் பாதியை கொடுத்து விடுகிறார். எத்தனை மீதம் இருக்கும்? 5 மணிகள், 15 மணிகள் அல்லது 10 மணிகள்? சரியான விடை 10 மணிகள். அவர்களின் சிறப்பு எடை கற்கள் என்ன வடிவத்தில் இருந்தன? நட்சத்திரங்கள், கனசதுரங்கள் அல்லது பிரமிடுகள்? கனசதுரங்கள் சரியான இலக்கு. நகரங்கள் ஏன் உயரமான நிலத்தில் கட்டப்பட்டன? நட்சத்திரங்களுக்கு அருகில் இருக்க, குளிர்ச்சியாக இருக்க அல்லது வெள்ளத்தை தவிர்க்க? வெள்ளத்தை தவிர்க்க. அற்புதம். முத்திரைகளில் ஒரு விலங்கின்றி வேறு என்ன செதுக்கப்பட்டிருந்தது? படையெழுத்து, ஒரு ராஜாவின் முகம் அல்லது ஒரு பூ? படையெழுத்து. நீங்கள் செய்துவிட்டீர்கள். வர்த்தகம் செய்ய தண்ணீரில் அவர்கள் எப்படி வெகு தூரம் பயணம் செய்தார்கள்? நீச்சல் மூலம், படகு மூலம் அல்லது பெரிய இலைகளில்? படகு மூலம் சரியான இலக்கு. பல வீடுகளில் கழுவுவதற்கு எந்த சிறப்பு அறை இருந்தது? ஒரு குளியலறை, ஒரு சமையலறை அல்லது ஒரு தோட்டம்? ஒரு குளியலறை. சூப்பர். ஒரு வீட்டிற்கு 4 சுவர்கள் உள்ளன. ஒவ்வொன்றுக்கும் 10 செங்கற்கள் தேவை. எத்தனை செங்கற்கள்? 20 செங்கற்கள், 14 செங்கற்கள் அல்லது 40 செங்கற்கள்? மேலும் அது 40 செங்கற்கள். எந்த பொம்மை விலங்கு ஒரு கயிற்றில் ஏற முடியும்? ஒரு குரங்கு, ஒரு பாம்பு அல்லது ஒரு அணில்? ஒரு குரங்கு. அற்புதம்.
எந்த மென்மையான கல் சிறிய வெள்ளை மணிகளை உருவாக்கியது? பளிங்கு, சோப்புக்கல் அல்லது சுண்ணக்கட்டி? சோப்புக்கல், அவ்வளவுதான். ரத்தினங்களில் சிறிய துளைகள் இட அவர்கள் எதை பயன்படுத்தினார்கள்? கூர்மையான குச்சிகள், சூடான ஊசிகள் அல்லது சிறிய துளைப்பான்கள்? அது சிறிய துளைப்பான்கள். தேனீக்களிடமிருந்து அவர்கள் என்ன இனிப்பு உணவு பெற்றார்கள்? சர்க்கரை தேன் அல்லது மேப்பிள் சிரப்? தேன் செய்துவிட்டீர்கள். அவர்களின் நிலத்தடி நீர்க்குழாய்கள் எந்த பொருளால் செய்யப்பட்டன? செதுக்கப்பட்ட கல், உள்ளீடற்ற மரக்கட்டைகள் அல்லது சுட்ட களிமண்? ஆம், அது சுட்ட களிமண். தொலைதூர மலையிலிருந்து அவர்கள் பெற்ற நீல ரத்தினம் எது? நீல வைரம் டர்காய்ஸ் அல்லது வைடூரியம் லாபிஸ் லாசூலி? ஆம், அது வைடூரியம் லாபிஸ் லா. ஒரு கைவினைஞர் 15 மணிகளை உருவாக்குகிறார். அவர் 5 ஐ பயன்படுத்துகிறார். எத்தனை மீதமுள்ளன? 5, 20 அல்லது 10? பதிலா 10. புகழ்பெற்ற எந்த சிறிய சிலை பளபளப்பான வெண்கலத்தால் செய்யப்பட்டது? நடனமங்கை, பூசாரி மன்னர் அல்லது விளையாட்டு வண்டி? யூகித்தீர்களா? அது நடனமங்கை. அவர்கள் தங்கள் ஆடைகளில் பொத்தான்களுக்கு என்ன பயன்படுத்தினார்கள்? தங்க நாணயங்கள், பிளாஸ்டிக் புள்ளிகள் அல்லது கடல் சிப்பிகள்? ஆம், அது கடல் சிப்பிகள். இரண்டு குடும்பங்கள் ஒரு கிணற்றை பகிர்ந்து கொள்கின்றன. 10 குடும்பங்களுக்கு எத்தனை கிணறுகள்? 10 கிணறுகள், 5 கிணறுகள் அல்லது 2 கிணறுகள்? 5 கிணறுகள் செய்துவிட்டீர்கள்.
தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் போருக்கான பல பெரிய ஆயுதங்களை கண்டறிந்தனரா? இல்லை, மிகச் சில ஆம்பல வாள்கள் அல்லது ஆம்பெரிய கேடயங்கள்? இல்லை, மிக சில. நீங்கள் செய்துவிட்டீர்கள். அவர்களின் களிமண் பானைகளையும் செங்கற்களையும் எந்த சூடான சூளை சுட்டது? ஒரு சூளை, ஒரு முகாம் நெருப்பு அல்லது ஒரு எரிமலை? ஆம், அது ஒரு சூளை. அவர்கள் தங்கள் செங்கற்களை ஒன்றாக ஒட்ட என்ன பயன்படுத்தினார்கள்? சூப்பர் பசை, உருகிய உலோகம் அல்லது மண் சாந்து? மண் சாந்து. நீங்கள் செய்துவிட்டீர்கள். ஒரு வியாபாரியிடம் 3 படகுகள் உள்ளன. ஒவ்வொன்றிலும் 5 பானைகள் உள்ளன. மொத்தம் எத்தனை பானைகள்? 8, 35 அல்லது 15? அது 15. எந்த விளையாட்டுப் பறவை கூர்மையான ஒலியை எழுப்பக்கூடியது? ஒரு களிமண் ஊதல், ஒரு மரமேளம் அல்லது ஒரு உலோகமணி? யூகித்தீர்களா? அது ஒரு களிமண் ஊதல். வர்த்தகத்திற்காக பெரிய கப்பல்கள் எந்த சிறப்பு நகரத்தில் நின்றன? மொஹஞ்சதாரோ, லோத்தல் அல்லது ஹரப்பா? லோத்தல், சரியாக. ஒரு நகரத்தில் 3 பெரிய தெருக்களும் 4 சிறிய தெருக்களும் உள்ளன. மொத்தம் எத்தனை தெருக்கள்? 1, 12 அல்லது 7? 7. அற்புதம். அடுத்த முறை வரை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தவும்.